மேஷ ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். நேற்றோடு சந்திராஷ்டமம் முடிந்து விட்டது. இன்னைக்கு 11ஆம் இடத்திலே சனியும் சுக்கிரனும் இணைந்திருப்பது ஒரு பெரிய யோகம். 2 குடைவனும் 11 குடைவனும் 11ஆம் இடத்தில் சேர்க்கை. ரெண்டு சேரணும். 2 11 சேர்ந்தா காசு வரும். எப்பெல்லாம் 2ஆம் வீட்டிற்கு அதிபதியும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதியும் ஒன்னா சேர்றாங்களோ அப்பெல்லாம் நிறைய பணம் வரும். 2ஆம் இடம் என்பது தனம், 11ஆம் இடம் என்பது லாபம், தன லாபம் கிடைக்கும். அதனால இப்போ உங்களுக்கு 2ஆம் வீட்டுக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். மேஷ ராசிக்கு 2ஆம் வீட்டிற்கு அதிபதி சுக்கிரன், 11ஆம் வீட்டிற்கு அதிபதி சனி. இப்ப சுக்கிரன் சனி ரெண்டும் 11ல வந்து சேர்ந்திருக்கு. இது ஒரு பெரிய யோகம். பெரிய பெரிய தொகையெல்லாம் பார்க்க போறீங்க. வாழ்நாளில் இதுவரை பார்த்திராத அளவிற்கு நிறைய சைபர் போட்டு ஒரு பெரிய அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும். முயற்சி செய்தால், இறை அருள் கைகூடினால், ரெண்டும் ஒன்னா கம்பைன் ஆகணும். முயற்சி, மனிதனுடைய முயற்சி, இறைவனுடைய அருள், அது ரெண்டும் ஒன்னா சேரும்போது வெற்றி. அதனால இப்ப உங்களுக்கு வந்து கிரகங்கள் மிகவும் சாதகமாக இருக்கின்றன. 11ஆம் இடத்தில் 11 குடைய சனி ஆட்சி பலம் பெற்று 2ஆம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரனோடு இணைந்திருக்கிறது. சனி சுக்கிரன் மிகவும் நெருங்கிய நட்பு கிரகங்கள். அவை 11ஆம் இடத்திலே அமர்ந்து கொண்டு உங்களுக்கு பெரிய நன்மைகளை செய்ய போகும் நேரம் ஆரம்பமாகிவிட்டது. இன்று முதல் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய திருப்பு முனையான நாள், பெரிய டேர்னிங் பாயிண்ட். லைஃபே சேஞ்ச் ஆகுது. விளையாட்டா சின்ன விஷயம் ஏதோ ஒன்று பண்ணுவீங்க, அது பெரிய லெவல்ல ஹிட் ஆயிடும். சினி ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், பெரிய வெற்றிகள் கிடைக்கும். கலைத்துறையினருக்கு இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இயல், இசை, நாடகம், எழுத்து, பதிப்புத்துறை, நூல் பதிப்புத்துறை, நுண்கலைகள், பர்ஃபார்மிங் ஃபைன் ஆர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த நுண்கலைகள், இவற்றிலே தொழில் செய்பவர்களுக்கு அதிக நன்மை நடைபெறுகின்ற நல்ல நேரம் இன்று முதல் ஆரம்பம். இன்றைய நாள் நல்ல நாள். ரிஷப ராசிக்கு இன்றைய தினம் மிக சிறப்பான நாள். 10 குடைவனோடு ராசி அதிபதி சேர்ந்திருப்பது ஒரு புறம் யோகம். அதே நேரத்தில் இன்னைக்கு சந்திராஷ்டமமும் இருக்கு. 8ஆம் இடமான தனுசுலே சந்திரன் போய் அங்க இருக்கிற சூரியனோட ஒன்னா சேர்ந்திருக்கு. 8இல் சந்திரன் இருப்பதால் இன்னைக்கு சந்திராஷ்டமம். இப்ப 8ல சந்திரன் இருக்கிறதுனால சந்திராஷ்டமத்துக்கு தீமை நடக்குமா, இல்ல 10ஆம் இடத்துல சனியும் சுக்கிரனும் இணைந்ததுனால யோகமா அப்படின்னா ரெண்டுமே நடக்கும். ஒரு பக்கம் யோகம் எல்லாம் நடந்துட்டு இருக்கும், இன்னொரு பக்கம் பேச்சுல ஜாகிரதையா இருக்கணும். நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனால் பேசும்போது மட்டும் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பண விஷயத்துல கேர்ஃபுல்லா இருங்க, கோட்டை விட்டுறாதீங்க. முன்பின் தெரியாதவர்களிடமிருந்து ஏதேனும் குறுஞ்செய்தி வந்தால் அதை நீங்கள் தவிர்த்து விட வேண்டும். You should ignore any message from unknown persons, unknown numbers. Obnoxious calls எல்லாம் வரும், அனானிமஸ் கால்ஸ் எல்லாம் வரும், அன்வான்ட் கால்ஸ் எல்லாம் வரும். அதெல்லாம் தவிர்த்தணும். அதுதான் புத்திசாலித்தனமான வேலை. இன்றைய தினம் ஹனுமத் ஜெயந்தி. அதனால ஆஞ்சநேயர் வழிபடுங்க. அவர் நல்ல புத்தியை கொடுப்பார். புத்திர்பலம், யசோ தைரியம், நிர்பயத்துவம், ரோகதா எல்லாம் ஆஞ்சநேயர் கொடுப்பார். அதனால ஆஞ்சநேயர் கொடுக்காரு. மிதுன ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். ராசிக்கு 7ஆம் இடத்திலே சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணைந்திருக்கின்ற மிக அற்புதமான கிரக அமைப்பு ஏற்பட்டிருக்கிறது.
ஆறுக்குடையவன் இரண்டாம் இடத்திலே நீச்சமடைந்ததால் யோகம். ஆறுக்குடையவன் நீச்சமடைந்து விட்டது. ராசி அதிபதி வலுவாக கேந்திரம் பெற்று விட்டது. ராசி அதிபதி வலுவாக குருவிற்கு கேந்திரம் பெற்று விட்டது. எனவே நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். மிதுன ராசி அன்பர்களின் வியாபாரம் நன்றாக நடைபெறும். வியாபாரத்தில் புதிய கிளைகள் துவங்கலாம். புதிது புதிதாக ஏதேனும் செய்து கொண்டே இருப்பீர்கள். உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் தான் எப்பொழுதும் மனதில் இருந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே வெற்றி பெறுகின்ற நல்ல நேரம். பணம் கொடுக்கல் வாங்கல் சீராக நடைபெறும். வெளியிலிருந்து பெரிய தொகை ஏதேனும் எதிர்பார்த்தால் இப்பொழுது அது கிடைக்கும். பெரிய தொகை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கடனாகவோ அல்லது வேறு விதத்திலோ ஒரு பெரிய அமௌண்ட் பிசினஸ்க்காக கிடைக்கும். கடக ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். ஆறாம் இடமான குருவின் வீட்டிலே சந்திரன் இருக்கிறது. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் எல்லோரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். கணவன் மனைவிக்கிடையே நல்ல கருத்தொற்றுமை ஏற்படும். மன நிறைவு தருகின்ற ஒரு நல்ல வாழ்க்கையாக இப்பொழுது அமையும். உங்களுக்கு வியாபாரமும் சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பம், குடும்ப உறவுகள், பொருளாதாரம், வியாபாரம், பணம் வரவு எல்லாமே நல்லா இருக்கும். நிலங்கள், உங்களுக்கு சொந்தமான நிலத்திலிருந்து ஏதாவது வருமானம் வர வேண்டியிருந்தா அப்போ அது வரும். நீங்க ஏதோ குத்தகைக்கு விட்டுருக்கீங்கன்னு வச்சுக்க, தென்னந்தோப்ப குத்தகைக்கு விட்டுருக்கீங்க, ஒரு பேச்சுக்கு சொல்றேன் உதாரணத்துக்காக. அதுல இருந்து அந்த குத்தகைதாரர் ரொம்ப நாளா காசே கொடுக்கல. எப்ப கேட்டாலும் மழை பெஞ்சுது, காத்தடிச்சுது, விளைச்சல் இல்லை, அப்படி இப்படின்னு ஏதோ பூச்சி வந்துருச்சு மரத்துல, இப்படி சாக்கு சொல்லிட்டே இருந்தவங்க இப்ப கொண்டு வந்து பணத்தை கொடுத்துருவாங்க, இந்தாங்க ஒரு வருஷத்துக்கான குத்தகை தொகை. இந்த மாதிரி பூமி மூலமாக வரவேண்டிய வருமானம் ஏதாவது இருந்தால் அது இப்பொழுது கைக்கு வரும். இது ஒரு முக்கியமான ஒரு நல்ல விஷயம். சிம்ம ராசிக்கு இன்றைய தினம் சிறப்பான நாள். சிம்ம ராசி அன்பர்கள்லாம் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. திருமண வயதில் இருக்கும் சிம்ம ராசியினருக்கெல்லாம் இப்பொழுது திருமணம் நிச்சயிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏழாம் இடத்திலே ஏழு குடைவனோடு சுக்கிரன் இணைந்திருக்கிறது. களத்திர காரகன், களத்திர ஸ்தானாதிபதி ரெண்டும் ஒன்னா சேர்ந்துருச்சு. ஏழு களத்திர ஸ்தானத்தில். ஏழாம் இடம் என்பது திருமணத்தை பற்றி சொல்லுகின்ற இடம். ஏழு குடையவன் சனி. சிம்ம ராசிக்கு ஏழு குடையவன் யாரு? சனி. அந்த சனியோட யார் சேர்ந்திருக்காங்கன்னா சுக்கிரன் இணைந்திருக்கிறது. சுக்கிரன் திருமணத்தை குறிக்கின்ற கிரகம். அந்த சுக்கிரன் சனியோட ஏழுல சேர்ந்திருக்கு. சிம்ம ராசிக்கு ஏழாம் இடம் கும்பம். கும்பத்தில் சனி சுக்கிரன் சேர்க்கை. இன்னைக்கு காலையில தான் சுக்கிரன் போய் அங்க சேர்றார். கும்பத்துல போய் சனியோடு சுக்கிரன் இணைகின்றது. இந்த இணைப்பு என்ன செய்யும்னா, சிம்ம ராசிக்காரங்களை யாரா ரொம்ப வருஷம் கல்யாணமே ஆகாம இருந்தாங்கன்னா இப்ப கல்யாணம் ஆயிடும். திருமணத்திற்கு வழி பிறக்கும், வரன் கிடைக்கும், தடை விலகும். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ரெண்டாவது, வியாபாரம் மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் பத்து குடையவன். பத்து குடையவன் ஏழாம் இடத்திலே வந்து ஏழு குடையவனோடு இணைந்தால் ரெண்டு கேந்திராதிபதிகள் இணைப்பு பெறும் பொழுது அது நன்மை செய்யும். அதனால வியாபார வளர்ச்சி மிகச் சிறப்பாக இருக்கும். அதிக நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். சந்தோஷமாக இருப்பீர்கள். சிம்ம ராசிக்கு இது ஒரு நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். கன்னி ராசிக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான நல்ல நாளாக விளங்குகிறது. ராசி அதிபதி புதன் குருவால் பார்க்கப்படுகிறது. புதன் குரு பரஸ்பரம் ஒன்றை ஒன்று பார்த்துக் கொள்கின்ற கிரக அமைப்பு மிக சிறப்பாக இருக்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுவதற்கான வாய்ப்பு வலுவாக இருக்கிறது. 7ஆம் இடத்தில் ராகு, 9ஆம் இடத்திலே குரு, 11ஆம் இடத்திலே அஷ்டமாதிபதி நீச்சம். 8 குடைவன் நீச்சமடைந்ததால் யோகம். கன்னிராசிக்கு இப்ப ஏன் நல்லா இருக்குன்னா 8 குடைவன் நீச்சம், அதனால் நீங்க நல்லா இருப்பீங்க. இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக கன்னி ராசிக்கு விளங்குகிறது. வியாபாரம் நன்றாக நடைபெறும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் இவையெல்லாம் சிறப்பாக இருக்கும். மணி டிரான்சாக்ஷன்லாம் பிசினஸ் மேனுக்கு நல்லா நடந்துட்டு இருக்கும். ரொட்டேஷனுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். குடும்பம் அமைதியாக இருக்கும். மாணவர்கள் நன்றாக படிப்பார்கள். படிப்புல இப்ப ஆர்வம் ஏற்படும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ளக்கூடிய நல்ல நாள். துலா ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். வெகு சிறப்பான நிலையிலே ராசி அதிபதி 5ஆம் இடத்திற்கு சென்று 5 குடைவனோடு இணைந்திருக்கிறது. ராசி அதிபதியும் 5 குடைவனும் 5இல் சேர்க்கை. 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், அது வலுவாக இருக்கிறது. அதனால வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் அலுவலகத்திலே பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் பதவி உயர்வு எதிர்பார்த்து கொண்டிருந்தால் இப்ப அது கிடைக்கும். குழந்தைகள் நன்றாக இருப்பார்கள். குழந்தைகளின் எதிர்காலம் நன்றாக இருக்கும். பிள்ளைகள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். பிள்ளைகளுக்கு யோகம். பெற்றோர்களால் பிள்ளைகளுக்கு யோகம். துலா ராசி அன்பர்களின் மகன் மகள் அவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறுகின்ற நல்ல நாள். விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். ராசியில் புதன், 7இல் குரு. புதன் குரு பார்வை பரஸ்பரம் ஒன்றை ஒன்று எதிரெதிரே பார்த்துக் கொள்கின்ற பார்வை மிகச் சிறப்பானது. எனவே இது ஒரு பெரிய யோகம். அது மட்டுமல்ல, ராசி அதிபதி ராசிக்கு 9ஆம் இடத்திலே இருக்கிறது. பாக்கியஸ்தானத்திலே ராசி அதிபதி இருக்கிறது. வலுவாக இல்லாவிட்டாலும் 9ஆம் இடத்தில் இருந்தாலே அது யோகம்தான். எனவே நன்மைகள் நடைபெறக்கூடிய விதத்திலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. 4ஆம் இடத்திலே சனி சுக்கிரன் சேர்க்கையும் ஒரு யோகம். 4 7 குடையவர்கள் 4ஆம் இடத்தில் இணைந்தால் யோகம். 4 குடையவனும் 7 குடையவனும் 4இல் சேர்க்கை. சனி சுக்கிரன் காம்பினேஷன் பெரிய யோகம். நிறைய பணம் வரும். சனி சுக்கிரன் சேர்ந்தவங்க எல்லாருமே பெரிய பணக்காரங்களா இருப்பாங்க. ஆரம்பத்துல இல்லைனாலும் நடு வயசுல பெரிய லெவல்ல பணத்தை பார்த்துடலாம். இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை வந்து நடு வயதுல பணக்காரங்களுக்கெல்லாம் ஜாஸ்தி நான் பார்த்திருக்கேன். சில பேர் பிறவியிலே பணக்காரனா இருக்கிறவங்களுக்கும் சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்கும். சனி சுக்கிரன் சேர்க்கைங்கிறது மொத்தத்துல ஒரு நல்ல கிரக அமைப்பு. இப்ப விருச்சிகத்துக்கு 4ல சனி சுக்கிரன், 4 குடைவன் 7 குடைவன் ரெண்டும் ஒன்னா சேர்ந்திருக்கு. அதனால நல்ல கிரக சேர்க்கை. இன்றைய நாள் நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள்.
நல்ல செய்திகள் வந்து சேரும். எடுத்த காரியம் வெற்றி பெறும். துணிஞ்சு இறங்குங்க. இன்னைக்கு நீங்க எது பண்ணாலும் சக்சஸ் ஆகும். அற்புதமான நாள். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்கள் எல்லாம் இன்றைய தினம் மிகுந்த உற்சாகத்துடன் காணப்படுவார்கள். சுறுசுறுப்புடன் இயங்குவார்கள். இன்று எதை செய்தாலும் அது நல்லதாகவே நடக்கும். அப்படி ஒரு நல்ல நாள். 10ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறது, 10 குடையவனையும் குரு பார்க்கிறது. எனவே தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். குடும்பம் அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்துவது பற்றி பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். மகர ராசிக்கு இப்பொழுது நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். ராசிக்கு 2ஆம் இடத்திலே சனியும் சுக்கிரனும் இணைந்திருப்பதால் பொருளாதாரத்தில் பெரிய வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் நீங்கள் கொடிகட்டி பறக்க போகிறீர்கள். உங்களுடைய தொழிலில் நீங்கள் தான் நம்பர் 1. அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, உங்களை யாரும் பீட் பண்ண முடியாது. உங்க துறை சேர்ந்தவர்கள்லாம் உங்களை வந்து எப்படியாவது ஓவர்டேக் பண்ணணும்னு பார்ப்பாங்க, ஆனால் முடியாது. நீங்க தான் ஃபர்ஸ்ட்ல இருப்பீங்க. தொழிலில் முன்னணியில் இருப்பது மட்டுமல்லாமல் பொருளாதார ரீதியாகவும் உங்களுடைய வளர்ச்சி சற்று அபரிமிதமாக இருக்கும். பெரிய வளர்ச்சியா இருக்கும் பொருளாதாரத்தில். எனவே குடும்ப வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், மன அமைதி கிடைக்கும். கும்பராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். ராசியிலேயே சனியும் சுக்கிரனும் இணைந்திருக்கின்றன. ராசி அதிபதி சனியோடு சுக்கிரன் இணைந்திருக்கிறது என்பது ஒரு பெரிய யோகம். 3 கிரகங்கள் ரொம்ப முக்கியமானவை, சனி, சுக்கிரன், புதன். இந்த 3 கிரகங்களையும் முக்கோணங்களுக்கு அதிபதி, திரிகோணாதிபதி என்று சொல்வார்கள். கும்பராசிக்கு இந்த 3 கிரகம் ரொம்ப முக்கியம். சனி, புதன், சுக்கிரன். இது மூணும் வந்து எப்பெல்லாம் நல்லா இருக்கோ அப்பெல்லாம் நீங்க நல்லா இருப்பீங்கன்னு அர்த்தம். இப்ப சனியும் சுக்கிரனும் ஒன்னா சேர்ந்துருச்சு ராசியில. அதனால ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையான பெரிய நல்ல விஷயம் நடக்க போகுது. நல்ல விஷயம் நடக்கும். அது தொழில் ரீதியாக இருக்கலாம், அல்லது பொருளாதார ரீதியாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதேனும் ஒரு விதத்தில் இருக்கலாம், அல்லது குடும்பத்தில் நன்மை நடைபெறலாம், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறலாம். எனவே நன்மை நடைபெறுகின்ற நல்ல நாள். ராசிக்கு 11ஆம் இடத்திலே சந்திரன் சூரியன் இணைந்திருப்பது மிகப்பெரிய யோகம். 11ல சூரியன் இருந்தாலே யோகம், சந்திரன் இருந்தா அதை விட பெரிய யோகம். ரெண்டும் ஒன்னா சேர்ந்திருக்கு. 11ஆம் இடத்திலே சூரியன் சந்திரன் சேர்க்கை என்பது ஒரு பெரிய நன்மை. எனவே நீங்கள் என்ன செய்தாலும் அது வந்து வெற்றி தான், இனிமே தோல்வியே கிடையாது. தொட்டதெல்லாம் வெற்றி. இன்றைய நாள் அப்படி ஒரு சிறப்பான நாள். அந்த வெற்றி என்பது உங்கள் தொழிலில் பிரதிபலிக்கும். தொழில் மூலமாக வெற்றி. மீன ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக சிறப்பான நாள். ஐந்துக்குடைய சந்திரன் 10ஆம் இடத்தில் இருப்பதால் பதவிகள் கிடைக்கும், உயர் பதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. மதிப்பிற்குரிய மிகப்பெரிய பொறுப்புகளை எல்லாம் நீங்கள் வகிக்கப் போகிறீர்கள். உங்கள் அலுவலகத்திலே உங்களுக்கு பதவி உயர்வு கொடுப்பார்கள். குடும்பத்தில் அமைதி நிலவும், குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும், பண வரவு திருப்திகரமாக இருக்கும், பணம் கொடுக்கல் வாங்கல் சீராக நடைபெறும், வியாபாரத்தை வளர்ச்சி அடைய செய்வதற்கு ஏற்ற நேரம். குடும்ப வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும்.